கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ். இப்போ சந்தூர்ல தற்பொழுது இப்படி ஒரு அசம்பாவிதம் என்பது நடந்திருப்பது மிகவும் மிகவும் வருத்தத்தக்க ஒரு விஷயம். ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் கந்திகுப்பம் கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட் பள்ளியான கிங்ஸ்லி பள்ளியில் மாணவிகளுக்கு பலாத்கார தொந்தரவுகளை கொடுத்தவர்களை பிடித்தார்கள். அதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்தார்கள். அது நம் கண் முன்னே இருந்து மறைவதற்கு முன்பே இன்னொரு நிகழ்ச்சி, அதுவும் அரசு பள்ளியில். அது அரசு உதவி பெறும் பள்ளி, இது அரசு பள்ளி. பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை சிறு வயதிலிருந்து வளர்த்து ஆளாக்கி பிள்ளைக்கு அனுப்பினால் இப்படி ஒரு துரதிர்ஷ்டமான நிலைகள், இப்படி ஒரு புறம்போக்குகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்கள் ஒரு சிலரால் எந்த பெற்றோர்கள் பள்ளிக்கு அனுப்புவார்கள்? இதற்கெல்லாம் காரணம் அவர்களுடைய பயமின்மை. தனக்கென்று ஒரு குழந்தை இருந்திருந்தால் அவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள். ஆனால் கிங்ஸ்லி பள்ளியில் நடந்ததற்கு உடனுக்குடன் நடு ரோடில் வைத்து சுட்டு கொன்று இருந்தால் மற்ற ஆசிரியர்களுக்கு அந்த பயம் வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும். எப்படி எந்த பள்ளிக்கு அனுப்புவது? தனியார் பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை, அரசு பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. அரசு பள்ளியில் இன்னொரு விஷயமும் நடக்கின்றது. அனைத்து பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்களையும் அங்கு ஆட்சியில் இருக்கும் ஆட்சி பொறுப்பாளர்களை நியமிக்கின்றார்கள். அந்த பள்ளியில் குழந்தைகள் படித்திருந்தால்தான் நியமிக்க வேண்டும், அப்பொழுதுதான் கேள்வி கேட்க முடியும். ஆனால் இதே சட்டமன்றத்தில் நாகரசம்பட்டி பள்ளியில் நமது பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய மதியழகன் அவர்கள் தனது சொந்த லெட்டர்பேடில் இவர்களை தான் நியமிக்க வேண்டும் என்று நியமிக்கின்றார். அவர்கள் பிள்ளைகள் யாருமே அரசு பள்ளியில் படிக்கவில்லை. அரசு பள்ளியிலும் அரசு நிறுவனங்களிலும் அரசுடைய துறைகளிலும் அரசியல்வாதிகள் நுழைந்து தன்னுடைய ஆதிக்கத்தையும் இங்கு செயல்படுத்துமையானால் இப்படி ஒரு சம்பவம் தான் நடைபெறும். இப்படி அரசு பள்ளியும் நம்பவும் முடியவில்லை, தனியார் பள்ளியும் நம்ப முடியவில்லை என்ற கல்வி எதற்காக? கல்விக்கூடங்கள் அனைத்தும் என்ன நடக்கப் போகிறது? ஒவ்வொரு மாதம் மட்டும், 2 மாதம் மட்டும் ஒவ்வொரு நிகழ்வாக இப்படி நடந்து கொண்டே இருந்தால் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவதா இல்லையா என்று மக்களுக்கு கேள்விக்குறியாக உள்ளது. மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா? உண்மையிலே கந்திக்குப்பத்தில் நடந்தது உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் புரிந்த பின்பும் சரி என்ற பின்பும் ஏன் அவனை சுட்டுக் கொல்லவில்லை? நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவனை நிறுத்தி சட்ட ரீதியாக இந்த நிகழ்வானது உடனுக்குடன் சைனாவை போல் இருக்க வேண்டும். நாம் அனைவரும் நினைக்கின்றோம் சைனாவில் அப்படி இருக்க, சட்டத்தை சரி பண்ணுங்கள். இங்கு போலீஸ் கையில் கோலை கொடுப்பதை விட பள்ளியில் சிறு வயதில் கோலை ஆசிரியர் கையில் கொடுத்திருந்தால் இப்படி ஒரு சம்பவம் நடக்காது. ஆனால் இப்போது ஆசிரியர்களை குழந்தைகளை இப்படி பலாத்காரம் சீரழிக்கும் நிலை இருந்தால் எங்கு செல்வார்கள் என்று தெரியவில்லை. தமிழ்நாடு இப்படி ஒரு சீர்கேடு கெட்ட நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் தன் கையில் வைத்திருக்கும் இந்த துறையை ஏன் இப்படி அலங்கோலப்படுத்துகின்றார்கள்? தேவையற்றதற்கெல்லாம் பயன்படுத்துகிறார்கள். இந்த கல்விக்கு குழந்தைகளின் வாழ்வாதாரத்திற்கும் ஏன் பயன்படுத்துவதில்லை என்பது எனக்கு புரியவில்லை. தயவு செய்து முதல்வர் உடனடியாக இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு இழிவுச் செயலை செய்தவர்களை உடனடியாக ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்து நடு ரோடில் இங்கே கொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அப்படி அவர்களுக்கு தண்டனை கிடைக்கவில்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சியில் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு தொடர்ந்து ஏற்படும் இந்த இழிவு நிலைக்காக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் மிகப்பெரிய போராட்டங்களையும் சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதை நான் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.